ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி கார்டனிங் ஒர்க் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி பண்ணுறது, அது நான் என்ன நாங்கள் என்னென்ன செடியெல்லாம் வளர்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா, கொய்யா மரம் செடி. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் இந்த கொய்யா செடியை வாங்கி நட்டி வச்சேன், சரிங்களா? அதில் பாருங்களேன், கொய்யா பிஞ்சு நிறைய இருக்குது. அப்புறம் நானும் இதுக்கு முன்னாடி ரெண்டு கொய்யா பழம் பறித்து சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக அருமையாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கொய்யா பழம் இருக்குது பார்த்தீங்களா? பழுக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் டூ டேஸில் பழுத்துடும். அது போக இன்னும் மேலே நிறைய கொய்யா பிஞ்சு எல்லாமே நிறைய இருக்குது, ஓகேங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொல்லுங்கள், நான் நட்டி வச்ச செடி, விளையாட்டுத்தனமாக ஒரு செடியை வாங்கி நட்டி வச்சேன். இப்போ அந்த செடி பெருசாகி எங் நாங்களே அதுலேருந்து கொய்யா பழத்தை பறித்து சாப்பிட்றோம். இது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு கார்டனிங் ஒர்க் பண்ணுறோம், இயற்கையாக ஒன்றிய வாழ்க்கை. நம்ம இயற்கை இயற்கையை நாம் பாதுகாத்தா இயற்கை நமக்கு நம்மளை பாதுகாக்கும். அது நமக்கு நிழல் தரும், பழங்களை தரும், சுத்தமான ஆக்சிஜனை காற்று கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த இயற்கையை நம்ம பாதுகாத்தா இயற்கை நம்மளை பாதுகாக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், சரிங்களா? நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய செடிங்களை வளங்க, அதுலேருந்து சுத்தமான ஆக்சிஜன் எடுத்துக்கோங்க. பழங்கள் செடியை நட்டி வச்சிங்கன்னா அதில் அதன் மூலம் நமக்கு பழங்கள் கிடைக்கும், நிழல் கிடைக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல? பாய். வாங்க, அப்புறம் நாங்கள் என்னென்ன செடி வளர்க்குறோன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முல்லை செடி வளர்த்துட்ருக்கோம். முல்லைப்பூ வந்து டெய்லி ஒரு முளை பூ வரும். இதில் டெய்லி பூ பறித்து நாங்கள் சாமி படத்துக்கு வைப்போம், நாங்களும் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை செடி, அதுவும் மல்லிகை செடியும் ஒரு அரை முளை பூ வரும் டெய்லியும். அந்த மல்லிகைப்பூவும் பறித்து சாமிக்கு வைப்போம், நாங்களும் வச்சுக்குவோம். பார்த்திங்களா, மல்லிகை செடி பூவெல்லாம் பறிச்சிட்டோம், கொஞ்சம் பூ தான் இருக்குது, ஓகேங்களா? அப்புறம் வந்து ரோஜா செடியை வளர்க்குறோம். மஞ்சள் ரோஜா, பிங்க் கலர் ரோஜா, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் ரோஜா, டபுள் கலர் ரோஜா. இந்த ரோஜா செடி எல்லாமே நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். இது பாருங்க, அரளிப்பூ. சாமி படத்துக்கு வைப்போம் இல்லையா, அரளிப்பூ. மரம் பெருசாக இருந்தது, கொஞ்சம் வெட்டி விட்டுட்டோம். அதனால் கொஞ்சம் பூ தான் இருக்குது. அதை பறித்து சாமிக்கு வச்சுருவோம் நாங்கள். பாருங்கள், மருதாணி செடி அதையும் வெட்டி விட்டுருக்கோம். ரெண்டு மருதாணி செடி வச்சுருக்கோம் நாங்கள், சரிங்களா? மருதாணி பறித்து நம்ம கைக்கு வச்சுக்கலாம். அது நல்ல மருத்துவ குணம் இருக்குது இல்லையா? மருதாணி வச்சா ஒரு நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அது நல்ல மூலிகை தன்மையும் கொண்டது, அப்படி தானே? எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், நானும் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி செடி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, அது அந்த பக்கம் செடி ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? இது மூங்கில் மரம். மூங்கில் மரம் நம்ம அடர்ந்த காட்டில் தான் மூங்கில் மரம் பார்த்துருப்போம். இங்கேயும் நாங்கள் மூங்கில் மரம் வச்சுருக்கோம். அது வெட்டி விட்டுருக்கோம். ஆனால் இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்கு, ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து லில்லி பூ, லில்லி பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? அழகாக இருக்கும் கூர்மையாக. ஆரஞ்சு கலர் லில்லி பூ செடி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் அல்லிப்பூ செடி வச்சுருக்கோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நாங்கள் டெய்லி தண்ணி ஊற்றி டெய்லி வளர்க்குறோம். ரொம்ப ஹாப்பியாகவும் நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த செடியை வளர்க்குறது. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த கொய்யா மர செடி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா விளையாட்டுத்தனமாக நட்டி வச்சோம். இப்போ இது பெருசாகி எங்களுக்கு பழங்கள் கொடுக்குது. அந்த பழங்களை வாங்கி நாங்கள் சாப்பிட்றோம், பறித்து சாப்பிட்றோம். அது ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஸோ நீங்களும் இதே மாதிரி கார்டனிங் ஒர்க்கில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கோங்க. இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதை வாழ்க்கை நெறிப்படுத்திக்கோங்க, சரியா? பாய்.